ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. எனக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த படத்தோட கதையை பார்த்துட்டு வந்துடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஃபாரின்ல இருக்க ஒரு டாப் மோஸ்ட் ஹோட்டலை காட்டுறாங்க. அங்கே ஃபுட்டெல்லாம் ரொம்ப அருமையாகவே குக் பண்ணிட்டு இருக்க வீடியோ காட்டுறாங்க. சரி எதுக்குடா இதை காட்டிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட என்ட்ரி. நம்ம ஹீரோயினா அந்த ஹோட்டலில் ஒரு மாஸ்டர் செஃப்பாக இருக்காங்க. அப்போ அந்த ஹோட்டலோட மேனேஜர் வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிடுறாரு. எதுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் சார், என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு மேனேஜரோட ஆர்டர், நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு நபர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாரு. அவரும் நீங்கள் சமைச்ச சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறாரு. இன்னொரு நபரையும் பார்க்கவான்னு சொல்லிட்டு மேனேஜர் ஹீரோயினை இன்னொரு நபர்கிட்டையும் அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ அவரும் ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் கொஞ்சம் ஃப்ளோட் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாரு. ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது, இது நம்ம அம்மாவோட வேலையை தான், நம்ம கல்யாணத்துக்காக மாப்பிள்ளையை ஹோட்டலுக்கே வர வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருது. ஹீரோயினும் கோவத்தோட வீட்டுக்கு போனால் ஹீரோயினோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து வீட்டில் இருக்க ஃபாரினர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தமிழ் படத்தை போட்டு காமிச்சு இவங்க இங்கிலீஷில் டைலாக்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹீரோயின் வர பக்கத்து வீட்டு ஃபாரினர்ஸ் எல்லாரும் சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் கல்யாணம் வேணாம் வேணான்னு வந்துட்டு எத்தனை தடவை தாம்மா சொல்கிறது, முதல்ல எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறத நிறுத்துமா, என்னம்மா ஹோட்டலுக்கே மாப்பிள்ளையை அனுப்பியிருக்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. அப்போ தான் ஹீரோயினோட அம்மா என்ன சொல்கிறாங்க, உனக்காக நான் இருக்கேன், எனக்கு வயசாயிருச்சு, நான் போனதுக்கப்புறம் உன்னை யார் பார்த்து, இந்த கவலையும் எனக்கு இருக்குது, தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ஹீரோயின் கன்வின்ஸ் ஆகுற மாதிரியே தெரில. அப்போதாங்க ஹீரோயினோட அம்மா இன்னொரு ட்விஸ்ட்டு ரிவீல் பண்ணுறாங்க. ஒரு டாக்டர் ரிப்போர்ட் ஃபைலை கொண்டு வந்து இதை பாரு, எனக்கு கேன்சர் இருக்குது, இன்னும் ஒரு 6 மாதம் தான் நான் உயிரோடு இருப்பேன் டாக்டர் சொல்லிட்டாரு. என்னோட கடைசி ஆசை என்னன்னா நான் இந்தியாவில் போய் கொஞ்சம் என்னோட அந்த கடைசி காலத்தை கழிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்னு. உடனே ஹீரோயினும் வேலையை விட்டுட்டு மறுபடியும் அம்மாவோட இந்தியா கிளம்பி வராங்க. ஹீரோயின் இந்தியாவுக்கு வந்துமே ஒரு ஹோட்டலில் செஃப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நாட்கள் ஓடுது. போக போக ஹீரோயினோட அம்மாவோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போகுது. கடைசியில் சீரியஸான கண்டிஷனில் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கப்ப, நான் இங்கே இருக்க வரைக்கும் எனக்கு துணையாக நீ இருந்த, இப்போ நான் போய் சேர்ந்ததுக்கப்புறம் நீ தனிமரமாக இருப்ப, எனக்கு அது ரொம்ப கவலையாக இருக்குது, உனக்கான துணையை தேடிக்கோ அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஹீரோயினோட அம்மாவும் இறந்துடுறாங்க. ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதே அமெரிக்காவில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்தாங்க இல்லையா, அந்த ஹோட்டலோட மேனேஜருக்கும் இந்த மாதிரி அவங்க அம்மா இறந்து போன தகவலை சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு அவங்க அம்மா இருக்க வரைக்கும் எந்த குறையும் தெரில. அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் ரொம்ப தனிமையை ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நமக்கான துணையை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஹஸ்பண்டாக கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு எப்படி நான் ஒரு மகளாக துணையாக இருந்தேனோ அந்த மாதிரி எனக்கான குழந்தைய நானே பெற்றுக்கலாங்கிற மாதிரி அவங்க முடிவு எடுத்துக்கிறாங்க.
அதுவும் கல்யாணம் பண்ணி கிடையாது, ஆர்டிஃபிஷியலாக டாக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டையுமே சொல்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு இதெல்லாம் இந்த உலகம் ஏற்றுக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோயின் கேட்குற மாதிரியே இல்லை. சரி நம்ம போய் டாக்டரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கிளினிக்குக்கும் போகிறாங்க. ஹீரோயின் அங்கே போய் டாக்டரை மீட் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு மேரேஜில் சுற்றுற இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் நான் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மாதிரி இப்போ தான் மெடிக்கலில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் டாக்டர்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்ல, அதெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம், ஒன்றும் இல்லை, ப்ரொசீஜர் இதுதான் சொல்லிட்டு டாக்டரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சரி ஒரு நிமிஷம் வெளில வெயிட் பண்ணுங்க, நான் மற்ற டீட்டெயிலாம் சொல்கிறேன்னு சொல்லி டாக்டர் வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு குடிகார நபர் வந்து நர்ஸுக்கிட்ட காசு வாங்கிட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 4-5 பேர் லைனில் இருக்காங்க. இவங்கெல்லாம் யாரான்னு விசாரிச்சா இவங்க தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறவங்களா. ஸோ ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஹீரோயினும் இதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. இந்த குடிகாரனில் ஒருத்தவன் தான் என் குழந்தைக்கு அப்பாவாக இருக்க போறானா, எனக்கு இது வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் டாக்டரை மீட் பண்ணி, டாக்டர் எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, என்னோட அப்பாவாக இருக்க போகிறோட ஸ்பெர்மை நானே செலக்ட் பண்ணலாமா, அதாவது ஸ்பெர்ம் டோனரை நானே செலக்ட் பண்ணி அழைச்சிட்டு வரலாமா டாக்டர்னு கேட்குறாங்க. ஹீரோ டாக்டருமே இதை பார்த்துட்டு ஓகே இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயினும் ஸ்பெர்ம் டோனரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஹீரோயினுக்கு எந்த மாதிரியான குழந்தையெல்லாம் வேணும், எந்த மாதிரி குழந்தை இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆளை செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஹீரோயின் ஸ்பெர்ம் டோனரை தேடிட்டு இருக்க அதே நேரத்தில் ஹோட்டலில் யதார்த்தமாக ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோ நடக்குது. அதை பார்த்த உடனே ஹீரோயின் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. ஸோ இவர் ஏன் நம்ம டோனராக செலக்ட் பண்ணக்கூடாது, இவர் பார்க்கவும் நல்லா இருக்காரு, நல்லா ஹியூமரஸாகவும் பேசுகிறாரு, டேலண்டடாகவும் இருக்கார், ஹைட்டும் வெயிட்டும் நல்லா இருக்குது, கலரும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் இவரை ஓகே பண்ணுறாங்க. இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோவும் கூட. இவரை இனிமேல் நான் ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஹீரோயினுக்கும் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, எப்படி போய் இவர்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டேரெக்டாக சொல்ல வேணாம், நம்ம நார்மலாக பேச்சு கொடுத்து பழக ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து இந்த மாதிரி, சார் நான் உங்கள் ஷோவை பார்த்தேன், நீங்கள் நல்லா பண்ணீங்க, நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன், ஸோ அங்கே வந்து நீங்கள் ஒரு ஷோ பண்ணி கொடுக்கணும், இது என்னோட விசிட்டிங் கார்டு, நாளைக்கு வந்து மீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கார்டை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் ஹீரோவோட அம்மா அப்பாவை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. ஹீரோட அப்பா காலையிலே வந்து திட்டி எழுப்பிடுறாரு, என்னடா வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் என்னடா படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம ஹீரோ ஒரு ஐடி கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த ஜாப் அவருக்கு சுத்தரா பிடிக்காது. அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடினா ஆகணும்னு தான் அவரோட எய்மா. அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் சின்ன சின்னதாக அப்பப்போ ஒரு ஷோ பண்ணிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறப்ப அங்கே இருக்க ஆஃபீஸ்க்கு எய்த்தாப்புல இருக்க ஒரு டீ கடைக்காரர்கிட்ட பேசிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுக்குறாரு. என்னடான்னு பார்த்தா ஹீரோ வீட்டில் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அதனால பொண்ணு வீட்லேருந்து யாராவது அக்கம் பக்கத்தில் இருக்க கடைங்களில் தானே விசாரிப்பாங்க. ஸோ யார் விசாரிச்சாலும் என்னை பற்றி நல்ல விதமாக சொல்லுன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியுது. ஹீரோ ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போய் பிரசனை போட்டுட்டு மேனேஜருக்கு தெரியாமல் அப்படியே எஸ்கேப் ஆகி ஹீரோயின் கொடுத்த விசிட்டிங் கார்டு இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் தரேன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தா ஹீரோயின் அவங்க வேற மாதிரியான இன்டர்வியூலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்பெர்ம் டோனர் தானே தேடிட்டு இருக்காங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி ரிலேட்டடான கொஸ்டின்ஸாக கேட்க, நீங்கள் என்னங்க இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குறீங்க, நான் ஒரு காமெடி ஷோ தானே வந்திருக்கேன், நீங்கள் என்னமோ மெடிக்கல் செக்கப்புக்கு வந்த மாதிரி என்னோட பர்சனல் டீட்டெயிலாம் என்னோட பிளட் குரூப்லாம் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல ஹீரோயினுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி நீங்கள் இன்றைக்கி போங்க சார், நாளைக்கு வாங்கன்னு சொல்லி எப்படியோ ஹீரோவை சமாளித்து அனுப்பிடுறாங்க. இனிமேல் வீட்டுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, நான் கேட்குற கேள்வியெல்லாம் அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ காமெடி ஷோக்கு வந்த மாதிரி எல்லாத்துக்குமே காமெடியாகவே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார், எப்படி நான் அவரை பற்றின டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் வேலை பார்க்குற இடத்துலையும் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பொட்டி கடையிலையும் விசாரிச்சாலுமே அவர் டிங்க் பண்ணுறாரா இல்லை என்ன கெட்ட பழக்கம் இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஹீரோனோட ஃப்ரெண்டும் ஹீரோ வேலை பார்க்குறாரு இல்லையா ஆஃபீஸு, அந்த இடத்துலையும் சரி அந்த பொட்டி கடைக்காரட்டையும் சரி விசாரிக்கிறாங்க. எல்லாருமே ஹீரோவை பற்றி நல்ல விதமாக சொல்கிறாங்க. ஆல்ரெடி தான் ஹீரோ தான் காசு கொடுத்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு, இந்த மாதிரி பொண்ணு வீட்லேருந்து வருவாங்க, ஏதாவது கேட்டால் நீங்கள் நல்ல விதமாக சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோயின் வரவுமே ஹீரோவுக்கு பார்த்த பொண்ணு தான் நினச்சி எல்லாருமே நல்ல விதமாக பேசுகிறாங்க. இவங்க ஹீரோவை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறாரு. ஹீரோ பயங்கரமாக கோவப்படுறாரு. என்னங்க உங்கள் கம்பெனிக்கு வந்து ஒரு காமெடி ஷோ தானங்க பண்ண போகிறேன், அதுக்காக என்னங்க நான் வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் என்னை வந்து விசாரிக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் நீங்கள் பண்ண போகிறது பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு வந்து ஒரு பெரிய ஷோ பண்ணி தர போகிறீங்க, அங்கே நிறைய விஐபிலாம் வருவாங்க, நீங்கள் நல்ல கேரக்டர் என்னன்னு நாங்கள் விசாரிச்சுட்டு தானங்க உங்களுக்கு சான்ஸ் தர முடியும்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளித்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க, வெளில சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹீரோவோ வாங்க அவங்க நீங்கள் என்னங்க 5 ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிறீங்க, இங்கே ஒருத்தர் ரோட்டு கடையில் கத்திரிக்காய் பஜ்ஜி போடுவார், அதை வந்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ரோட்டு கடைக்கு அழைச்சிட்டு போய் ஹீரோயினை சாப்பிட சொல்லி கொடுக்குறாரு. ஹீரோயினுக்குமே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நாட்களும் போக ஆரம்பிக்குது. இப்போ ஹீரோயினுக்கு என்ன வேணும்னா ஹீரோவோட பிளட்டு சாம்பிள் வேணும், பிளட் டெஸ்ட் எடுக்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஹீரோக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக பிளட் தேவைப்படுது, என்னோட சொந்தக்காரவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்க ஹீரோ தான் ஆல்ரெடி ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா, இந்த உடனே வரங்கன்னு சொல்லிட்டு பிளட் கொடுக்க வந்துடுறாரு. ஸோ ஹீரோயினுக்கு தேவை ஒரு சின்ன சாம்பிள் பிளட் இருந்தால் போதும். ஸோ ஹீரோ கிட்ட இதை உண்மையெல்லாம் சொன்னால் அவர் ஒத்துப்பாரா இல்லை எப்படி எடுத்துக்குவாருன்னு தெரியாமல் தயக்கத்தோட இந்த மாதிரி ஒரு செட்டப் ஏற்பாடு பண்ணி அவங்க ஹீரோவோட பிளட் சாம்பிள் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்கு வராரு. ஹீரோ வீட்டுக்கு வந்தாலும் ஹீரோனோட ஞாபகமாகவே இருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், ஹீரோவை விட ஹீரோயின் 5 வயசு பெரியவங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படியாவது வீட்டில் கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு நைஸாக அவங்க அம்மா அப்பா கிட்ட போட்டு வைக்கிறாரு. அம்மா என்னை விட பெரிய பொண்ணாக பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கம்மான்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் கரெக்டாக ஹீரோயினுமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் ஹீரோவை பார்க்கணுன்னு சொல்ல அவன் மேலே தூங்கிட்டு இருக்காமா, நீ உட்காருமான்னு சொல்லிட்டு ஹீரோவோட அம்மா என்ன பண்ணுறாங்க, டீ போட்டு கொடுக்குறாங்க.
ஹீரோயினோ ஹீரோவோட வீட்டில் இருக்க ஃபோட்டோ ஆல்பம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஃபோட்டோ ஆல்பம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஹீரோவோட சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஓ இந்த இயரில் வந்து நான் 5th standard படித்தேன்னு சொல்கிறப்ப ஹீரோட அம்மாவுக்கு புரிஞ்சிருது, நம்ம பையனை விட இந்த பொண்ணு பெரிய வயசு பொண்ணு, ஸோ இந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறா நாட்டுக்குன்னு ஹீரோட அம்மா கெஸ் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே ஹீரோவுமே எந்திரிச்சு வந்துடுறாரு. ஹீரோ வந்ததுமே ஹீரோயின் யதார்த்தமாக பேச ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி உங்கள் பையன் ஸ்டாண்டப் காமெடிலாம் நல்லா பண்ணுறாருன்னு சொல்ல ஹீரோ அதுக்குள்ளே ஏதேதோ பேசி சமாளித்து வெளில அழைச்சிட்டு வந்துடுறாரு. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு அம்மா அப்பா முன்னாடி நான் ஸ்டாண்டப் காமெடி நல்லா பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு தெரியாமல் தான் நான் அந்த ஷோலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. ஹீரோயினோ ஹீரோக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த தொழிலை நீங்கள் முழுசாக இறங்கி உங்கள் கான்சன்ட்ரேஷனை செலுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் மேலே வருவீங்கன்னு சொல்ல சரி ஹீரோயினே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு IT company ஜாபை விட்டுடுறாரு ஹீரோ. இனிமேல் ஃபுல் டைமாக காமெடி பண்ணலான்னு சொல்லிட்டு. மட்டும் இல்லாமல் ஹீரோயினை ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வர சொல்லி ஒரு பயங்கர சர்ப்ரைஸாக ஒரு ப்ரொப்போசலையும் ரெடி பண்ணுறாரு. ஹீரோயின் இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோ I love யூன்னு சொல்கிற வரத்துக்குள்ளே ஹீரோவை தடுத்து நிறுத்தி காதில் ஏதோ குசு குசுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோ பயங்கர சோகமாக இருக்காரு. ஸோ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன்டா சோகமாக இருக்க, காதுகிட்ட வந்து என்னென்னமோ குசு குசுன்னு சொல்லிட்டு போனாங்களே ஹீரோயின் என்னடான்னு கேட்குறப்ப ஹீரோ இப்போதாங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவளை என்னையும் லவ் பண்ணலையாண்டா, என் மூலியமாக அவளுக்கு குழந்தை தான் வேணுமான்னு சொல்ல ஹீரோயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தப்பாக நினைக்கிறாங்க, என்னடா அந்த பொண்ணு இவ்வளோ அவசரப்படுறான்னு சொல்லிட்டு. அதனால ஹீரோயினும் ஹீரோ கிட்ட மறுபடியும் பேச வராங்க. இந்த மாதிரி நீங்கள் எனக்கு என்னோட குழந்தைக்கு ஸ்பெர்ம் டோனராக நீங்கள் இருக்கணும்னு கேட்குறப்ப ஹீரோ வந்து இதெல்லாம் ஒத்துக்கல. என்னங்க எங்கள் குடும்பம்லாம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹீரோயின் கிட்ட கோவமாக பேசி அனுப்பிடுறாரு. ஸோ அடுத்த நாளே ஹீரோவோட ஃப்ரெண்டு வராரு. வாடா ஒரு காஃபி ஷாப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்புக்கு அழைச்சிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நினச்சி ஃபீல் பண்ணாதடான்னு சொல்லி ஃப்ரெண்டு காமனாக பேசிகிட்டு இருக்கப்ப ஹீரோனோட வாய்ஸ் எங்கேயோ கேட்குது. பார்த்தா அதே காஃபி ஷாப்பில் பக்கத்து ஒரு சேரில் தான் உட்காந்துருக்காங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா ஹீரோ மாதிரியே இன்னொரு ஆளை பிடிச்சி ஸ்பெர்ம் டோனராக செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு வயிற்று எரியுது. ஹீரோவுமே ஹீரோயின்ட்ட போய் பேசுகிறாரு. அதான் நீங்கள் தான் என்னோட குழந்தைக்கு ஸ்பெர்ம் டொனேட் பண்ண முடியாதுன்ட்டீங்களா, அதனால நான் வேற ஆளை பார்க்குறேங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோக்கு மனசே கஷ்டமாயிருது. இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் ஹீரோயின் கிட்ட போய் நீங்கள் என்னை தானங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, என்னோட ஸ்பெர்மை நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுவாத குறையாக கெஞ்சுறாரு. அதுக்கேற்ற மாதிரியே ஹீரோனோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க, இவன் கூட நீ 3 மாதம் ட்ராவல் பண்ணியிருக்க, இவனோட எல்லா கேரக்டருக்குமே உனக்கு தெரிஞ்சது, இவன் எல்லாத்துலேயுமே நல்ல விதமாக தான் இருக்கான், ஸோ இவனோட டிஎன்ஏ உன் குழந்தைக்கு இருந்துச்சுன்னா உன் குழந்தை ரொம்பவே நல்ல குழந்தையா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லவுமே சரின்னு ஓகே சொல்லிடுறாங்க. நம்ம நாளைக்கு போய் டாக்டரை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கி ஹீரோ ஹீரோயின் போய் டாக்டரையும் பார்த்துடுறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட ஸ்பெர்ம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், அதனால என்ன பண்ணுங்கள், ஒரு 2 வீக்குக்கு நீங்கள் டயட் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ட்ரிங்க் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, ஹெல்த்தியான ஃபுட்டு தான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் லிஸ்ட்டே கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் ஒரு அக்ரிமெண்ட்டையும் எடுத்து நீட்டுறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் டொனேர் வந்து குழந்தைய மீட் பண்ணக்கூடாது, ஹீரோயினையும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மீட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ரூல் இருக்குது. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு மனசே கஷ்டமாயிருது. வேறு வழி இல்லாமல் அவரும் சைன் போடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் கொடுத்த லிஸ்டெல்லாம் ஃபாலோ பண்ணுறாரு. காலையிலே எக்ஸசைஸ் பண்ணுறாரு, டயட் ஃபுட்டு தான் எடுத்துக்கிறாரு, ஹெல்த்தியான ஃபுட்டு தான் எடுத்துக்கிறாரு, ட்ரிங்க் பண்ணுறதில்ல, ஸ்மோக் பண்ணுறதில்ல. இது எல்லாமே ஹீரோயினுக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தையும் ஹீரோ பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இவ்வளோ இது பண்ணியும் நம்மள அவள் லவ் பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. போதையிலே நைட்டும் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் அப்பாயின்மெண்ட்டுக்கு வரவே இல்லை. ஹீரோயினும் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோ குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரு. ஸோ ஹீரோ வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு படுத்துருக்கிறத பார்த்தோன்னே, நீ எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீ என் டயட்லாம் இருக்க வேணாம், உனக்கு வேணால் இது சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனால் இது எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, உனக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா நல்லபடியாக இருக்கனால உனக்கு கல்யாணம் குழந்தையிலலாம் ஆர்வம் இருக்குது, ஆனால் நான் அப்படி வளரல, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எங்கள் அம்மா அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க, நான் எங்கள் அம்மாவோட ஆதரவில் மட்டும்தான் வளர்ந்தேன், அதனாலே எனக்கு கல்யாணத்துலேயே சுற்றுற இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கான துணையை நான் எனக்குள்ளேயே தேடிக்கலான்னு பார்த்தேன், அதனால தான் நான் இந்த பிளானுக்கு வந்தேன், உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ டயட் இருக்க வேணாம், நான் வேறு டோனரை கூட தேடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அழுதுகிட்டே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஹீரோயின் இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறத பார்த்து ஹீரோவே மனசு கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் சாரி கேட்டுட்டு இனிமேல் நான் எல்லா டயட்டையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிற எல்லா மருந்தையும் எடுத்துக்கிறாரு. அந்த ஃபுட்டு அதே மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரியே ஃபுட்டும் சாப்பிட்றாரு. ஸோ அந்த நாட்களும் வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் வர ஆரம்பிக்குது. ஹீரோ ஆல்ரெடி லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஹீரோயினுக்குமே ஹீரோ மேலே லைட்டாக இன்ட்ரெஸ்ட் வருது. அதுக்கப்புறம் ஹீரோ ஸ்பெர்மும் டொனேட் பண்ணிடுறாரு. அதை எடுத்து ஹீரோயினுக்கும் இன்ஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ கொஞ்ச நாள் கழித்து ஹீரோயினுக்கு டாக்டர் ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி உங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு, நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே ஹீரோயினுக்கு கையும் காலும் ஓடல. யாருக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறதுன்னு தெரில. ஹீரோக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஹீரோ ஃபோனே எடுக்கலை. ஹீரோ ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஹீரோ ஷோ பண்ணுற இடத்துக்கே வேகமாக வராங்க, ஹீரோ கிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து ஹீரோட தடுத்து நிறுத்திடுறாரு. நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்கன்னு தெரியுது, இந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்ல வரீங்களா? அவன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள மறந்து அவனோட கரியரில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். உங்கள் அக்ரிமெண்ட் படி டொனேட் பண்ணியாச்சுன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க கூடாது தானே, அப்புறம் எதுக்கு இங்கே வரீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக பேசி விட்டுறாரு. ஹீரோயினுக்கு மனசே கஷ்டமாயிடுது. இது வரைக்கும் இந்தியாவில் இருந்தது போதும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபாரின்கே போயிடுறாங்க. அங்கே போய் ஹீரோவோட நினப்பாவே ஹீரோயினுக்கு இருக்குது. இங்கே ஹீரோ இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இடத்துக்கு ஷோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் ஃபெமிலியராக ஆக ஆரம்பிக்கிறாரு. நிறையா பேர் ஹீரோக்கு ஃபேனாலாம் ஆகுறாங்க. அதே இடத்துல ஹீரோவோட அப்பாவுமே அங்கே வந்து பேசுகிறாரு. நீ உன்னோட கரியரில் ஓரளவு நல்லா வந்துட்ட, ஆனால் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணை மட்டும் விட்டுறாத, நீ அந்த பொண்ணை உன்னை லவ் பண்ணணும்னு நினச்ச, ஆனால் அந்த பொண்ணு உனக்கு வேணும்னு நினச்ச, நான் உனக்காக இருக்கேன்னு நீ ஒரு வார்த்தை சொன்னியா? அவங்க வீட்லேயே அவ்வளோ கஷ்டம், அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா ஏன் நம்பிக்கையான ஒரு ஆளை பார்க்காதனால தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நீ அவளுக்கு நம்பிக்கையான ஆளாக நீ இருக்கணும், நீ அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வான்னு ஆறுதல் சொல்ல ஹீரோ உடனே ஃபாரினுக்கு கிளம்புறாரு. அங்கே போய் பார்த்தா ஹீரோயினும் அந்த ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஹோட்டலில் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் ஹீரோவோட நினப்பாவே இருக்கு, நான் இன்னும் தூரமாக போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிருக்காங்க. சரி ஃபாரினில் இங்கே தான் சரௌண்டிங்கில் எங்கேயாவது ஹீரோயின் இருப்பாங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம நிறையா காமெடி ஷோ பண்ணால் நம்மள நிறையா டிவி சேனல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு மூலையிலேருந்து நம்மளை பார்த்து அவ நம்மளை தேடி வருவான்னு சொல்லிட்டு ஹீரோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஹீரோ வந்து 4 மாசமாக தேடிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்குமே 9 மந்த் ஆயிடுது. அவங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஒரு துணையை தேடி தான் வந்தாங்க. ஆனால் ஒரு துணையை விட்டுட்டு வந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஹீரோவை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஹீரோவை மறுபடியும் பார்க்கணுன்னு அவங்களுக்கும் தோணுது. சீனை கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி வாங்கிட்டு வந்து ஹீரோவுக்கு கொடுக்குறாரு. அதை சாப்பிட்ட ஹீரோவோ இதோட டேஸ்ட்டை எங்கேயோ ஃபீல் பண்ணியிருக்காரு. ஹீரோயினுக்கு ஒரு பொட்டி கடையில் போய் அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அந்த டேஸ்ட்டு இருக்குது. அப்போ இந்த பஜ்ஜை கண்டிப்பாக ஹீரோயின் தான் போட்டிருக்கணும். இந்த பஜ்ஜை எந்த ஹோட்டல்லேருந்து வாங்குனீங்கன்னு விசாரிக்க இந்த பக்கத்தில் இருக்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஹோட்டலில் தான் வாங்கினேன்னொன்னே ஹீரோ வேக வேகமாக அங்கே ஓடுறாரு. அங்கே போனால் கரெக்டாக ஒரு ஆம்புலன்ஸ் அங்கே போகுது. ஒரு வேளை ஹீரோயினை தான் இந்த ஆம்புலன்ஸில் அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்களோன்னு நினச்சி அந்த ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஹீரோ நினச்ச மாதிரியே அந்த ஆம்புலன்ஸில் வந்தது ஹீரோயின் தாங்க. ஸோ ஹீரோயினை கரெக்டாக ரூம்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. ஹீரோவும் உள்ளே போக ட்ரை பண்ணுறாரு. ஆனால் நர்ஸு தடுக்கிறாங்க. நீங்கள் அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் ஹீரோவால் ஒன்றுமே சொல்ல முடியல. அக்ரிமெண்ட்டில் தான் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு சைன் போட்டு கொடுத்துட்டாரு இல்லையா. ஹீரோவோட குரல் கேட்டு ஹீரோயின் எட்டி பார்க்குறாங்க. ஹீரோயின் இங்கேருந்து பதில் சொல்கிறாங்க, அவரு தான் என் குழந்தைக்கான அப்பான்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் நர்ஸ் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இவரும் டெலிவரி ரூமுக்கு போகிறாங்க. ஸோ ஒரு அழகான குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அமெரிக்காலே ஒரு மறுபடியும் ஒரு காமெடி ஷோ இவர் பண்ணுறாரு. ஸோ இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே ஹாப்பியாக போகிற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படம் முடியுது. Thank you so much friends.